வணக்கம் and welcome back to Tamil territory மக்களே. இந்த வீடியோவில் நாம ஒரு நாட்டுக்கோழி பண்ணை அமைக்கிறதுக்கு ஆன பேசிக் இன்ட்ரோவும், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரிஜினல் நாட்டுக்கோழி பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னு விருப்பம் இருந்துச்சுன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அன்னூர் பக்கத்தில் மொண்டிக்காடி புதூர் அப்படிங்கிற ஊரில் தான் இந்த பண்ணை இருக்குது. இந்த பண்ணையை தான் நாம விசிட் பண்ண போகிறோம். எவ்வளோ விலை சொல்கிறாங்க அப்படிங்கிறத வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்கமிங் வீடியோஸில் ஒரு கோழி பண்ணை எப்படி ஆரம்பிக்கணும், அதுவும் நாட்டுக்கோழி பண்ணையை எப்படி ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறத இன்டெப்த்தாக நம்ம டீட்டெயில்டாக வந்து பேச போகிறோம். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிறதையும் கொடுத்து வச்சுங்க. ஓகே கைஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம்ண்ணா, உங்கள் பேர் என்னண்ணா?
என் பேர் கோபாலுங்க.
ஓகே, இது என்ன மாதிரியான நாட்டுக்கோழி?
இது வந்து orginal nattu koli.
ம். Okay, எதுக்காக இந்த பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்ட்டு விருப்பம் வந்துச்சு?
நம்மளுக்கு வந்து கோழி மேய்க்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, அதனால சிறுசாக ஆரம்பித்து சின்ன செட்டாக போட்டு ஆரம்பிச்சுங்க.
ம். ஓகே.
அப்புறம் அது ஒரு அளவுக்கு நல்ல லாபம் வந்ததுனால இப்போ பெருசாக ஆரம்பிச்சுக்கிறேங்க.
ம். ம். நம்மக்கிட்ட எத்தனை ஏக்கரா வந்துட்டு இருக்குண்ணா?
5 ஏக்கர் இருக்குதுங்க.
ஆ ஓகேண்ணா. என்னென்ன விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
மானாவாரி பூமி தாங்க.
ஆ.
அப்புறம் அது ரொம்ப கொஞ்சம் தண்ணி இருக்குது. நான் தென்னை மரம் போட்டிருக்குறேங்க.
ம். வேறு என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
மாமரம் தென்னை மரம் அது மட்டும்தாங்க.
ம்.
விவசாயம் பண்ணுறதுக்கு அந்த அளவுக்கு இங்கே தண்ணி வசதி இல்லைங்க, ஆள் வசதியும் இல்லை.
ம். அதனால் இப்போ கோழி பண்ணை. ம்.
அதனால நாட்டுக்கோழி பண்ணையை ஆரம்பிச்சிட்டுங்க.
ஓகே. ஒரு சிம்பிளாக கோழி பண்ணை ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா எவ்வளோ சென்ட்டு தேவைப்படும் உங்களுக்கு கோழி பண்ணைக்கு?
இந்த மாதிரி ஒரு சென்ட்டு போடணும்னா ஒரு 10 சென்ட்டு வேணுங்க.
ஓகே.
செட்டு போடுறதுனா
அதில் எத்தனை கோழிகள் வளர்க்கலாம்?
அதில் ஒரு 500 உருப்படி 1000 உருப்படி வளர்த்தலாம். இப்படி வளர்த்தலாம், 1000 கோழி வளர்த்தலாம், எந்த பிரச்சனை.
ஒரு 10 சென்ட்டில் 1000 கோழிங்கிறது தாராளமாக வளர்க்கலாம், எந்த பிரச்சனையும் வராதுங்க. இந்த கோழி பண்ணைனா இப்படி தான் இருக்கணும் அப்படின்ட்டு எதுவும் வரைமுறை இருக்கா?
கோழி பண்ணைங்கிறது வந்து ஒவ்வொருத்தரும் எப்படி எப்படியோ போட்டிருக்குறாங்க.
ம்.
நம்ம மெத்தடுக்கு எனக்கு இதுதான் சூட் ஆகிக்குதுங்க.
ம்.
செட்டு மாதிரி போட்டிருக்குறாங்க.
ம்.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழி வளர்த்த முடியாது.
ம்.
இந்த கிராஸ் கோழி அந்த மாதிரி கோழி தான் வளர்த்த முடியும்.
ம்.
ஏன்னா வால் எதுவும் இருக்காது, பொங்கலாக பிடுங்கிரு.
ம்.
இது எப்படி வெளியில் நாட்டுக்கோழி இருக்குங்களோ அதே மாதிரி இருக்குது.
ம்.
அதுக்கோசரமே விரும்பி எல்லோரும் வந்து இங்கே வந்து வாங்குறாங்க. நாட்டுக்கோழி வந்து இந்த மாதிரி ஓப்பன் செட்டில் இருந்தால் மட்டும்தான் அதுக்கு வெயில் தட்டுப்படுங்க.
ம்.
அதனால வந்து நான் ஓப்பன் செட்டு நானே செலவு பண்ணி இது மாதிரி போட்டுக்குவேங்க.
ம்.
தண்ணி வந்து அங்கங்கே ஊற்றி வச்சுருவோங்க. ஒரு டப்பாவை ரெடி பண்ணிங்க, ட்ரே மாதிரி வச்சு எல்லா பக்கமும் ஊற்றி வச்சுருங்க.
ம்.
அதுக்கெல்லாம் அங்கங்கே தண்ணி வச்சுருங்க, அதுக்கெல்லாம் போய் குடிச்சுருங்க.
பண்ணைகள் சுற்றி அங்கங்கே வந்துட்டு இருக்கும். ம். ஆ சரிங்க.
தீவனம் மட்டுங்க ஒரு நாளைக்கு 2 டைம் போடணுங்க.
ம்.
2 டைம் போட்டால் அதிலே சாப்பிட்டுக்குங்க.
ஒரே இடத்துல வச்சுருவீங்களா இல்லை அங்கங்கே?
அது நிறைய பக்கம் வைக்கணுங்க. ஏன்னா ஒரே இடத்துல வச்சு எல்லாம் கொத்திருங்க.
ஆ.
சின்ன குஞ்சுகளெல்லாம் போய் முறிச்சு போடு.
ஆ. ம்.
அதனால அது அதுக்கு நான் ஒரு 4-5 இடத்துல வச்சோம்னா அது அது போய் சாப்பிட்டுக்குங்க.
ம். சென்டரில் ஒரு செட்டு மாதிரி போட்டிருக்கீங்களே, இது எதுக்காக போட்டிருக்கு?
இது வந்து எல்லா பக்கம் சுற்றினாலுமே நைட்டு வந்து அங்கே தங்குங்க.
ம். ம்.
உடம்பு சரியில்லாத கோழி இருந்தால் மட்டும் அந்த ரூம் விட்டு வெளியே போகாதுங்க.
ம்.
நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம்.
ம்.
அதுக்கோசரமே தனியாக ஒரு ரூம் போட்டிருக்குதுங்க.
ஓ, குஞ்சுகளை பராமரிக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
குஞ்சுகள் பராமரிக்கிறது, குஞ்சு வந்து பொரித்து இறக்கி விட்ற உடனே ஒரு 10 நாளைக்குங்க சக்கரை தண்ணி வைக்கணும்.
ம். ம். ம்.
அது வெளியே திறந்து விடக்கூடாது. அப்புறம் வந்து தாய் கோழி வந்து அது கூடவே இருந்துட்டு இருக்கணும்.
ம்.
தேவையான ஹீட் இருக்கணும்.
ம்.
நாம் பாட்டுக்கு திறந்து விட்டோம்னு வைங்க, அது போய் பனியிலையோ வெயிலையோ சுற்றினா கொஞ்சம் உடனே பாதிச்சிடும்.
ம். ம்.
அது வந்து இறந்துருங்க. 15 நாளைக்கு வந்து கண்ணு கருத்துமாக பார்த்து அது உள்ளேயே தாய் கோழி கூடவே மூடி வைக்கணும்.
முட்டைகள்லாம் எப்படி போடும்? ஒரே இடத்துல போடுங்களா இல்லை?
இல்லை, தாய் கோழி வந்து நான் ரெகுலராக ஒரே கோழி வளர்த்ததுனால அது எங்கே மொட்டை விடுதோ அதே இடத்துல எல்லாம் வந்து வந்து 12 நாளைக்கு மொட்டு விடுங்க.
ஆ. ம். ம்.
12 நாளைக்கு மொட்டு விட்டு எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருவோங்க.
ம்.
ஃப்ரிட்ஜில் வச்சு 12 நாள் கழித்து அது கிருக்குள்ள வந்த உடனே அதே இடத்துல அடை வச்சோம்னா அதே வந்து படுத்துக்கு, அதே எந்திரிச்சு போய்க்குங்க. முட்டை சேதமாகாது. அப்படி 12 முட்டை வச்சாலும் 12 குஞ்சு அப்படியே பொரிக்குங்க.
கோழி பண்ணை அமைக்கிறதுக்கு எதுவும் கவர்மெண்ட்லேருந்து மானியம் எதுவும் கொடுக்குறாங்களா?
கவர்மெண்ட்லேருந்து மானியம் நான் போய் கேட்டேங்க.
ம்.
இந்த மாதிரி ஓப்பன் செட் இருந்தால் கொடுக்க முடியாது, தனியாக வந்து ரூம் மாதிரி இருக்கணும், ஒரு இது மாதிரி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு மானியம் ஏதோ லோன் கீன் கொடுக்க முடியும், இந்த மாதிரி செட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். ம். இந்த கோழி பண்ணையில் நம்ம எப்படி எப்படி லாபத்தை வந்துட்டு ஈட்டலாம்?
லாபம்னா வந்து அது குஞ்சு பொரிக்கிறதுலேருந்து நான் மொட்டு விட்றது மட்டும் நம்மளுக்கு அது லாபம் தாங்க.
ம்.
அதில் வந்து மோசம்ங்கிறது ஒன்றும் இல்லை.
ஓகே.
ஒரு நாட்டுக்கோழி மொட்டு வேணும்னா இங்கேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் சுற்றளவுலேருந்து இங்கே தொலாவி பிடிச்சி இங்கே வர்றாங்க.
ம்.
அந்த அளவுக்கு இதுக்கு வந்து பவர் இருக்குதுங்க.
ம்.
நாட்டுக்கோழி முட்டை orginal nattu koli முட்டைன்னா நம்ம என்ன விலை சொன்னாலும் வாங்கிக்கிறாங்க.
ம்.
அதை பற்றி நம்மளுக்கு பிரச்சனை இல்லைங்க. ஆனால் நாட்டுக்கோழி மொட்டு விற்றுனா நம்மளுக்கு லாஸ் ஆகுது. இப்போ மொட்டை 50 ரூபா சொன்னாலும் வாங்கிக்கிறாங்க. ஆனால் வந்து ஒரு குஞ்சு உற்பத்தி பண்ணி ஒரு குஞ்சு விற்றோம்னா ஒரு 100 ரூபா 150 ரூபா பொரிச்ச குஞ்சு அந்த ரேட்டுக்கு வாங்குறாங்க. அதனால வந்து நாங்கள் மொட்டுக்கு அதிகமாக கொடுக்கறது இல்லைங்க.
ம்.
கொஞ்சம் உற்பத்தி பண்ணி குஞ்சாக கொடுக்குறோங்க.
ம்.
இப்போ ஒரு கிலோ 2 கிலோ வந்ததுன்னா கிலோ வந்து 600 ரூபா 700 ரூபாய்க்கு எடுத்துக்கிறாங்க.
ம்.
அதனால் குஞ்சு உற்பத்தி பண்ணி குஞ்சாக தான் விற்கிறோங்க.
இப்போ நீங்கள் முட்டை எவ்வளோ சேல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இப்போ பண்ணுவீங்களா, பண்ண மாட்டீங்களா?
மொட்டு வந்து முதல்ல அதுதாங்க டெய்லி ஒரு 50 மொட்டு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ம்.
50 மொட்டை எங்கே இருந்தாலும் வந்து வாங்கிக்குவாங்க. நம்ம பேரே பூரா இந்த கோயம்புத்தூர் லெவலில் எல்லாருமே வந்து வாங்கிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
ஆனால் அது விற்றா நம்மளுக்கு லாஸ் ஆகுதுங்க. நாம் போடுற தீனிக்குமே மொட்டு விற்கிறதுக்கு நம்மளுக்கு கட்டுப்படி ஆகிறது இல்லைங்க.
ம்.
அதனால நான் வந்து மொட்டு விற்கிறத விட்டுட்டு கொஞ்சம் இறக்கி குஞ்சு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஒரு குஞ்சு எவ்வளோ?
குஞ்சு வந்து பொரித்து 3 நாள் குஞ்சு பார்த்தீங்கன்னா 150 ரூபாய்க்கு எடுத்துக்கிறாங்க.
ம். ம். சரிங்க.
அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் மொட்டு கொடுத்தேன்னு வைங்க, அது 10 மொட்டு தொடுங்க, அப்புறம் ஒரு மாதம் கேப் விட்டு அப்புறம் மறுபடியும் 10 மொட்டு விடுங்க.
ஓகே.
ஆனால் அது வந்துன்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பெனிஃபிட் இல்லைங்க.
இப்போ உங்ககிட்ட வந்துட்டு நான் ஆர்டர் எடுக்கிறேன்னா மினிமம் எவ்வளோ கோழி வந்துட்டு எடுக்கணும்? எவ்வளோ குஞ்சுகள் எடுக்கணும்?
குஞ்சு அவங்க கேட்குறத பொறுத்து கொடுப்போங்க.
ம்.
ஒவ்வொரு டைமில் இந்த வெயில் காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா குஞ்சு உற்பத்தி வந்து கம்மியாக தான் இருக்குங்க.
ம்.
இந்த மழை காலம் இந்த மாதிரி இருக்கிறதுல வந்து குஞ்சு கரெக்டாக இருக்குங்க. அவங்க கேட்குற ஆர்டருக்கு ஒரு அளவுக்கு கொடுக்க முடியுங்க. இப்போ நீங்கள் 500 குஞ்சு கேட்குறீங்களா மாதம், அந்த வெயில் சீசனில் வந்து அவ்வளோ கொடுக்க முடியாது.
ம்.
ஏன்னா குஞ்சு மொட்டு அடை வச்சாலுமே 12 மொட்டு வச்சா 6 குஞ்சு தான் பொரிக்கும். இதே வந்து மழை காலம் இப்போ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா 12 மூச்சு வச்சும் 10 குஞ்சு அப்படியே பொரிக்கும். நீங்கள் கேட்குற குஞ்சு 10 கோழி இருந்தால் 100 குஞ்சு ஈஸியாக கொடுத்துருவோம்.
ஓகே. இப்போ நீங்களே கொண்டு போய் கொடுத்துருவீங்களா, இல்லை வந்து தான் நம்ம?
இல்லை அவங்களே நீங்கள் இப்போ இந்த ஒரிஜினல் நாட்டுக்கோழிக்குன்னு அவங்களே எங்கே இருந்தாலும் தொலாவி வந்து வாங்கிக்கிறாங்க.
ம். ஓகே.
நாம் கொண்டு போகணுங்கிறதெல்லாம் இல்லைங்க.
இப்போ வெளியூர்லேருந்து வந்து கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் எப்படி சப்போர்ட் பண்ணுவீங்க?
நான் வந்து ஃபோன் மூலியமாக தான் நம்பர் அங்கங்கே இருக்குங்க. அவங்க ஃபோன் பண்ணுவாங்க, இந்த மாதிரி வேணும் எப்படி என்னன்னு கேட்பாங்க.
ஓகே. ம். ம்.
நாங்கள் இருந்தால் மட்டும் நீங்கள் வாங்கன்னு சொல்லுவோம்.
ம்.
இல்லைன்னா
இல்லை, வெளியூரில் இருந்தாலும் இங்கே வந்து தான் வாங்கிக்கணுங்களா?
வந்து தான் வாங்கிக்குவாங்க, நாம் கொண்டு போக முடியாதுங்க.
ம். ஓகே. ம்.
ஏன்னா இது நாம் கொண்டு போனோம்னா அங்கே நம்மளுக்கு போதுமான அளவுக்கு வண்டி இதெல்லாம் தேவைப்படுதுங்க. அதெல்லாம் போக முடியாதுங்க.
ஓகே.
அவங்கங்க போகிற லைனில் வந்து ஏதோ டைம் கோயம்புத்தூர்லேருந்து எங்கே இருந்தாலும் வந்து திருப்பூர்லேருந்து இருந்தாலும் வந்து இங்கே மொட்டு வந்து அவங்களே வந்து வாங்கிட்டு போய்க்கிறாங்க. இப்போ வந்து நம்ம கிட்ட கோழி குஞ்சு orginal nattu koli குஞ்சு தாங்க. ஆனால் குஞ்சு வந்து உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இது நீங்கள் எப்போ வேணாலும் வந்து நம்மளை வந்து குஞ்சு வேணால் கேட்கலாங்க. 9751823415.